அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பூமியில் புதைக்கப்பட வேண்டிய எத்தனையோ புதுமைகளை பூ தூவி வரவேற்றுக் கொண்டிருக்கும் இக்கால சமுதாய பெண்மணிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு. காட்சி ஒன்று, bright to be.
Hi free, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம். என்ன செய்கிற ஹசி, நல்லா இருக்கிறியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன் ஹசி. என்ன அதிசயமாக ஃபோன்லாம் பண்ண மாதிரி இருக்குது?
இந்தா கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் நம்ம கேங்க்கு நான் கான்ஃபரன்ஸ் போட்டுக்கேன்.
ஆ சரி சரி ஹசீனா.
ஹலோ.
என்ன பண்ணுறியா? நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறோம்.
என்ன எல்லாரும் ஃப்ரீயா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ, ஃப்ரீ தான். என்ன விஷயம் சொல்லு.
இந்தா நம்ம ஹபீபிக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி மேரேஜ் வச்சுக்கிறோம்ல, அதுக்கு முன்னாடி பிரைட் டு பி பண்ணுவோமா?
ஐ பிரைட் டு பியா? இன்ஷால்லா கண்டிப்பாக பண்ணுவோம்.
எல்லாரும் வருவிய தானே?
ஆ வருவோம்.
என்னது பிரைட் டு பியா? அதெல்லாம் செய்யவே ஆகாது, நான் வரல.
ஓவராக பண்ணாத தோஃபிகா, வா தோஃபிகா.
இல்லை, நான் வரல, எனக்கு விருப்பமே இல்லை.
நீ வர் நீ வரலன்னு சொன்னா ஹபீபா கோச்சிக்கிறோம்ல, வா தோஃபிகா.
சரி, நீங்கள் எல்லாம் கூப்பிட்றதுனால வர்றேன்.
சரி, எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் ஆகஸ்ட் நைன்டி போவோம்.
பிரைடு வீட்டிற்கு செல்கிறார்கள்.
டக் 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 டக்.
யாருமா? இருங்கம்மா, இந்த வர வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்மா, நல்லா இருக்கிறீங்களா?
வலைக்கும் சலாம். நல்லா இருக்கிறம்மா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம்மா.
என்னம்மா சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு வந்திருக்கிறிய? சரிம்மா, வாங்க வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களாம்மா?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்காங்கம்மா.
ஏ சரிம்மா, சரி இருங்க, இந்த ஹபீபாவை கூப்பிடுறேன்.
அம்மா கூப்பிடாதீங்க, சர்ப்ரைஸ் வச்சுக்கிறோம்.
ஹபீபா, ஏம்மா? சரிம்மா, ஏதோ சொல்றீல்வோ, சரி பண்ணுங்க.
சர்ப்ரைஸ்.
வாவ், என்ன இது? நீங்கள் எனக்காக இப்படிலாம் பண்ணுவீங்க நான் நினச்சே பார்க்கலையே.
வா வா ஹபீபா, உனக்காக தான் எல்லாம். என்ன இப்படியே மலைச்சு நிக்கிறா? கேக்க கட் பண்ணு. ஏ
பஸ்மிலாத்தா,
ஏ வா சஃப்ரீன்.
உங்களை பார்த்து பேசிட்டு போவோன்னு தான் வந்தேன்.
அப்படியா, என்ன செய்தி சொல்லு சஃப்ரீன்.
என்ன வீடே கலகலன்னு கிடக்கிற மாதிரி இருக்குது, என்ன விஷயம்?
ஆமா, நம்ம ஹபீபா கல்யாணம் வச்சுக்கிறோம்ல, அதுக்காக ஃப்ரெண்டு மாதிரிலாம் கேக் வெட்டுறாஹா.
ஆ, கேளுங்க.
என்னம்மா சொல்கிறா? கல்யாணத்துக்கு கேக்கு வெட்டுதோலா? புதுசு புதுசாக என்னமோ சொல்கிறா, பார்ப்போம். மா, நீ ஃபாத்திமா மவ தானே?
ஆமாம்மா.
ஆலிமா படிக்கிற புள்ள தானே? நீயுமா இதில் கலந்துக்கிறா?
இல்லைம்மா, எல்லாம் கூப்பிட்டதுனால தாம்மா நானும் வந்தேன்.
என்னம்மா இப்படி சொல்கிறா? ஆலிமா படிக்குதுவோ எல்லாம் வாயில சொல்கிறதோட சரி போலயே, செயல்ல ஒன்றுமே இல்லையே.
இதான் நான் வரமாட்டேன்னு சொன்னா அவ எப்படி பேசிட்டு போறாக பாத்தில்ல?
அவ அப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பா, நீ ஏன் அதுக்கு ஃபீல் பண்ணுறா?
இல்லை, என்ன மட்டும் சொல்லிட்டு போறாஹா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய சமுதாய பெண்மணிகளுக்கு ஓர் விழிப்புணர்வு. ஆலிமா படித்துக்கொண்டே இவ்வாறெல்லாம் செய்கின்றார்கள் என்று சித்தரிக்கும் மக்களே, மார்க்கம் கற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் தவறு செய்தால் அது தவறு கிடையாது என்பது அல்ல. அல்லாஹ்வின் பார்வையில் அனைவரும் சமமானவர்கள். எந்த மனிதன் தவறு செய்தாலும் அது பாவம்தான். ஆலிம்களே, முபல்லிகாக்களே, ஹாஃபில்களே, உலமாக்களே, நீங்கள் இவ்வுலகிலும் சரி மறுமையிலும் சரி நீங்கள் தான் அறிந்தவர்கள், இன்னும் உங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மக்களே, நீங்கள் நன்மையை ஏவி அதை மற்றவர்கள் செய்யும் போது அதற்கு பலனாக நீங்களும் நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். அது போலவே தீமையான காரியத்திற்கு ஒருவர் நிர்பந்திக்கப்படும் போது யார் அதை ஏவினாரோ அவரும் அதற்கு பலனாக தீமையை பெற்றுக்கொள்வார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் நான் சொல்லாததை செய்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஆலிமாக்களுக்கும் உலமாக்களுக்கும் மட்டும்தான் இது போன்ற நிபந்தனை என்பது கிடையாது. இஸ்லாத்தை ஏற்ற ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இந்த நாடகத்தின் மூலம் நாம் கூறிய விழிப்புணர்வை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
காட்சி ரெண்டு, திருமணம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஆயிஷா.
வலைக்கும் இஸ்லாம். வாங்க ஃபர்ஷியா வாப்பா, உட்காருங்க வாங்க. ஏம்மா தலையா வலிக்குது, சாயாகின்னு போட்டு தரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ஆயிஷா.
ஏம்மா இப்போ ஒரு மாதிரியா இருக்கிறிய? மகளோட கல்யாண செலவு நினச்சி வருத்தப்படுறீங்களோ?
ஏன் ஆயிஷா நீ வேற, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை முடிச்சுப்பாருன்னு சும்மாவா சொல்லியிருக்காஹா? அதோட கஷ்டம் எனக்கு இப்போதான்ப்ல புரியுது. நம்ம மவளோட கல்யாண செலவு ஏற்கனவே எனக்கு நெருக்கடியாக இருக்குது. இதில் கல்யாணத்துக்கு வர்றவளுக்கு பார்சல் கொடுக்கணும், சொந்தக்காரவளுக்கு மற்றவளுக்குலாம் சாப்பாடு வேற பவுரணும். நான் என்ன நினைக்கிறேன்னா, சொந்தக்காரவளுக்கு மட்டும் சாப்பாடை கொடுத்து முடிச்சிட்டு மற்றவளுக்கு கொடுக்குற செலவையாச்சும் குறைச்சிக்கிடுவோன்னு நினைக்கிறேன் ஆயிஷா. நீ என்ன சொல்கிறா?
அது எப்படிம்மா முடியும்? எல்லாத்துக்கும் தானே கொடுக்கணும். அவன் மக கல்யாணத்துக்கு நம்மளுக்கு தந்தாங்கல்ல, நம்ம வாங்கி தின்னுக்குறோம்ல, அப்போ நம்மளுக்கு கொடுத்து தானேம்மா ஆகணும்.
என்ன
அந்த செலவே நம்மளால குறைக்க முடியாதும்மா, நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
என்னம்மா சொல்கிற? அப்போ கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் ஆகணுமா ஆயிஷா?
ஆமாம்மா, அந்த செலவே நம்மளால குறைக்க முடியாது. வேணா பொண்ணுக்குள்ள மற்ற மற்ற செலவைன்னு குறைச்சிக்கிருவோம்.
அப்படியா சொல்கிறா? அப்போ நான் இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தேனாக்கி எனக்கு எந்த யோசனையும் ஓடாது. நான் வெளியில் போய் என்ன ஏதுன்னு யோசிக்கிறேன்ப்ல.
சரிம்மா, அப்போ வெளியே போய் நீங்கள் என்னென்னு பாருங்க, எல்லாம் நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுவான் இன்ஷா அல்லாஹ்.
சரிப்ல, அப்போ நான் போயிட்டு வர்றேன்.
சரிம்மா.
அம்மா என்னம்மா பண்ணுறிய?
வா ஃபர்ஷியா, வா வந்து உட்காரு வா.
என்னம்மா ஏன் சோகமாக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, என்னாச்சு?
இல்லை பிள்ளை, இப்போ தான் வாப்பா உன் கல்யாண செலவை நினச்சி புலம்பிட்டு போனாங்க, அதான் ஒரே யோசனையாக இருக்குது.
எது என்ன புலம்பிட்டு போனா என்ன சொல்றிய?
இல்லை பிள்ளை, இப்போவும் உன் கல்யாண செலவு அதிகமாகிக்கிட்டு போதான். இதுக்கு மேலே உனக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடாக்கி போகிறேன்னு, அதான் சொந்தக்காரர்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்றவங்களுக்குலாம் நம்ம வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அப்படியா சொன்னாங்க? அதுக்கு நீங்கள் என்னம்மா சொன்னீங்க?
அதெல்லாம் எப்படிம்மா முடியும்? எல்லாத்துக்கும் தானே கொடுக்கணும். அந்த செலவே நம்மளால் குறைக்க முடியாது. வேணா பொண்ணுக்குள்ளே மற்ற மற்ற செலவாங்கின்னு குறைச்சிக்கலான்னு சொன்னம்மா.
பொண்ணுக்குள்ள செலவு குறைக்க போறேன்னு சொன்னீங்களா? அப்படி என்ன செலவு எங்கள் செலவு குறைக்க போறியா?
இல்லை பிள்ளை, நீ சொன்னியல்ல கல்யாணத்துக்கு நான் வந்து கோனுக்கு மேக்கப்புக்கெலாம் சொல்லிக்கிறேன், அப்படின்னு சொன்னியல்ல, அந்த செலவை நம்ம குறைச்சிக்கிறோம் சரியா? நம்ம சாட்சி மார்வுல நல்லா தான் விடுங்க, அந்த பிள்ளைகள்ட்ட என்னை விட்டுக்கோ சரியா?
என்னம்மா சொல்றியா? நான் ஏற்கனவே மேக்கப்புக்கு மெஹந்திக்கு நான் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேம்மா. சாட்சி மலு அந்த அளவுக்குலாம் விட மாட்டாகாமா. நான் ஏற்கனவே புக் பண்ணியாச்சு, இப்போ எதுவும் பண்ண முடியாது என்னால்.
இல்லை நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கத்துறாப்புல?
பின்ன என்னம்மா, என் ஃப்ரெண்டோட மாமரோனா என்னென்னமோ பண்ணுறாஹா, நீங்கள் என்னென்ன ஒரு மேக்கப்புக்கு மெஹந்திக்கு இப்படி பண்ணுறிய?
சரி நீ சொன்னா கேட்கவா போறா? சரி இந்த மேக்கப்புக்கும் மெஹந்திக்கும் எவ்வளோதான் வரேன்?
வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான்மா வரேன்.
என்ன பிள்ளை சொல்கிறா, இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாயா? கையில் கிறுக்கிறதுக்கும் மூஞ்சில பூசுறதுக்குமா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா?
ஆமாம்மா, நீங்கள் இது என்னம்மா லைஃப்பில் மேரேஜுங்கிறது ஒரு தடவை தானே, அதுக்கு எனக்கு இப்படி பேசுறியா?
சரி நீ என்ன சொன்னா கேட்கவா போறா? நான் வாப்பாட்ட என்னன்னு சொல்கிறேன். சரி நீ கல்யாணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நீ ஜோடிச்சு வைக்கணும், அதுக்குன்னு தனியாக ட்ரெஸ் வாங்கணும் ஜுவல்ஸ் வாங்கணும்னு சொன்னேன்ல, அந்த செலவையாச்சும் நம்ம குறைச்சிக்கிறோம் சரியா? இல்லாட்டி அதுவும் ஒரு பெரிய செலவாக வந்து நிற்கும்.
என்னம்மா சொல்றிய? இப்போ வந்துட்டு அதை குறை இதை குறைன்னு சொல்லிட்டு இருக்கியா? என்னால் இது இப்போ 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 எதுவுமே என்னால் பண்ண முடியாதுமா. இப்போ கீழக்கரையிலே மேரேஜுக்கு முன்னாடி ஜோடிச்சு வைக்கிறது எல்லாமே இப்போ ட்ரெண்டில் தானம்மா இருக்குது, அதெல்லாம் என்னால் குறைக்க முடியாதும்மா, நீங்கள் பண்ணிதாம்மா ஆகணும்.
சரிப்ல அப்போ என்னன்னு பார்ப்போம். நான் வாப்பாட்ட என்னன்னு சொல்கிறேன். இன்ஷால்லா உன் கல்யாணம் தானே, சிறப்பாக இன்ஷால்லா கடன் வாங்கியாச்சும் பண்ணுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணத்தை எளிமையாக்குங்கள். வசதி இருக்கிறது என்றும் வாழ்க்கையில் ஒரு முறைதானே என்பதற்காகவும் திருமணத்தை ஆடம்பரமாக செய்யாதீர்கள். திருமணத்திற்கென்று கடன் வாங்காதீர்கள். அல்லாஹ் வழங்கியதிலிருந்து ஹலாலான முறையில் நடத்துங்கள். திருமணத்திற்கு மக்கள் வருவார்கள், சாப்பிடுவார்கள், சென்று விடுவார்கள். இதில் சிலர் அல்லாஹ்விற்காக துவா செய்வார்கள், இன்னும் சிலர் குறை கூறுவார்கள். அவ்வளவுதான் இந்த திருமணம். எனவே உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். திருமணத்திற்கு வரும் மக்களை திருப்தி செய்ய வேண்டும் என்பதற்காக ஆடம்பரத்தை நோக்கி செல்லாதீர்கள். இதில் அல்லாஹுடைய திருப்தி இருக்கிறதா என்று பாருங்கள். திருமணம் என்றால் லட்சக்கணக்கில் செலவு செய்து நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படும் திருமணம் வலிமா கெட்டது. இன்னும் குறைந்த செலவில் நடத்தப்படும் திருமணத்தில்தான் பரக்கத் நிறைந்தது.
காட்சி மூன்று, மாம் டு பி.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன செய்றிய சம்மந்தி?
வலைக்கும் இஸ்லாம். நான் நல்லா இருக்கேன் சம்பந்தி, நீங்கள் எப்படி இருக்கிய?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். என் மருமக என்ன செய்கிறா, எப்படி இருக்கா?
அவ இருக்கிறா சம்பந்தி, ஒரே தூங்கி தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு.
ஆமாம், ஒம்பது மாதம் ஆச்சுல, அப்படி தான் இருக்கும். அதான் ஒம்பது மாதம் நெருங்கிருச்சே, வளகாப்பு வைக்கணுமே தான் உங்களுக்கு கால் பண்ணேன். என்ன சொல்றிய?
ஆமாம் சம்பந்தி, அதை பற்றி தான் நானும் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல நாளாக பார்த்து வளகாப்பு வச்சுருவோம் சம்பந்தி.
இன்ஷா அல்லாஹ்.
மச்சி என்ன பிள்ளை செய்றா? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன் பிள்ள.
என்ன மச்சி, குட்டி புள்ளெல்லாம் என்ன சொல்கிறாஹா?
ஹசீனாமா, உங்க மாமி ஃபோன் பண்ணாஹா, உனக்கு வளகாப்பு வைக்கிறதா சொல்றாஹா. எப்போ வைக்கலான்னு கொஞ்சம் சொல்லுவோமா?
என்னம்மா மாமி வளகாப்பு வைக்க போகிறாங்களா? அவள்லாம் ஓல்டு மாடலில் செய்வாங்கம்மா, போங்கம்மா.
என்ன மாமி வளகாப்பு இலகாப்புன்னு அந்த காலத்தில் உள்ளதெல்லாம் சொல்றியா? இப்போ உள்ள ட்ரெண்டே மாம் டூபி தான். எங்கள் மச்சிக்காக நாங்கள் அதை பண்ணுவோம்.
சரிம்மா, என்னமோ செய்யுங்க, நான் உங்கள் மாமிகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
இரண்டு நாட்களுக்கு பிறகு.
என்ன பிளான், நீ கேக்லாம் ரெடி பண்ணிட்டு இல்லை? நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு. நம்ம மச்சியை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடு. நான் ஃபோட்டோகிராஃபருக்கு தான் இப்போ கால் பண்ண போகிறேன், அவர் உடனே வந்துடுவார்.
சரி பிள்ள, நீ போய் கால் பண்ணு, நம்ம மாம் டுபியை சூப்பராக செஞ்சிருவோம்.
லதா, உள்ளே வரலாமா?
வாங்க ஃபோட்டோகிராஃபர் அண்ணன், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஓகே, ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணவா? எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ஆரம்பிங்கண்ணே.
ஆ சரிம்மா. இங்கே பாருங்கள். Smile please. ஆ ஓகேம்மா. அப்படியே எழும்பி நின்று ஒரு போஸ் கொடுங்க. இங்கே பாருங்கள் கேமராவை. Smile please. Ah okay Latha.
வாங்க வாங்க சம்மந்தி, நீங்களும் வாங்கலாத்தா.
என்னம்மா இது, நான் வராம அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்களா?
நீங்கள் இல்லாமல் எப்படி சம்மந்தி? இப்போதான் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சுக்கிறாஹா. வாங்க வந்து வளையல போடுங்க.
எப்படிம்மா இருக்கிறா?
நல்லா இருக்கேன் மாமி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்.
லதா, அப்படியே சேர்ந்து நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள். ஆ ஓகே லதா.
வா மரியம், நீயே நின்ட்டே இருக்கா, வந்து வளையத்தை போடு.
என்ன ராணி, நீ உன் மருமவளை பார்த்துட்டு வருவோன்னு கூப்பிட்டா, ஆனால் இங்கே என்ன என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்குது. உன் மருமவ என்னன்னா ஒரு அந்நிய ஆண் முன்னாடி இப்படி நின்று ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்குது.
நானும் வளகாப்பு வைங்கன்னு தான் சொன்னேன், ஆனா அதையெல்லாம் கேட்காம இதுவெல்லாம் என்னென்னமோ பண்ணுதுவோ.
என்னது, நீமா வளகாப்பு வைப்போன்னு சொன்னா?
இல்லை லாத்தா, இது வளகாப்பு இல்லை, இது மாம் டூபி.
வளகாப்புங்கிறது அந்த காலத்தில் உள்ள ஒரு மூட நம்பிக்கை, அதுவே ரொம்ப பெரிய தப்பு. இப்போ அதையே மாற்றி மாம் டூபின்னு செய்கிறீங்களோ? எல்லாரும் கேட்டுக்கோங்க, இந்த வளகாப்பு பொறுத்தவரை முற்றிலுமா அது மாற்று மதத்தினுடைய வழிமுறையே.
எல்லாரும்.
இதை வளகாப்பு என்ற பெயரில் செய்தால் என்ன, மாம் டூபி என்ற பெயரில் செய்தால் என்ன, இரண்டும் ஒன்றுதானே. வளையலுடைய சத்தம் குழந்தைக்கு புத்துணர்வையும் மூளைக்கு செயல்பாட்டையும் தானே ஏற்படுத்துகிறது. இதில் என்ன புதுமை உள்ளது என அறிவியல் பேசுபவர்களே, நீங்கள் கூறும் அறிவியல் என்னவோ உண்மைதான். ஆனால் அதை ஒரு நல்ல நாளாக பார்த்து விழாவாக வைத்து கொண்டாட வேண்டும் என்ற மார்க்கம் சொல்லுகிறது இல்லையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து இரண்டு ஆண் பிள்ளைகளையும் நான்கு பெண் பிள்ளைகளையும் பெற்றெடுத்த போது எந்த ஒரு விழாவையும் வைத்து கொண்டாடவில்லையே. அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம் என்று கூறுகிறது நம்முடைய மார்க்கம். சாதாரண அலங்காரத்திற்கே இவ்வாறு கூறும்போது எப்படி ஒரு அந்நிய ஆணுக்கு முன்னால் தன்னுடைய கருவை புகைப்படம் எடுக்க அனுமதிக்கும்? இல்லை, இது முற்றிலுமாக வன்மையாக கண்டிக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர் நம்மை சேர்ந்தவர் அல்ல. பிற மதத்தினுடைய வணக்க வழிபாடுகளை பின்பற்றுவதை நாம் எப்படி இணை வைப்பாக கருதுகிறோமோ அதே போல் பிற மதத்தினுடைய கலாச்சாரங்களை பின்பற்றுவது ஒவ்வொன்றும் பித்அத், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகம் கொண்டு செல்லும் என்று எச்சரித்தவளாக எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வாலும் அல்லாஹுடைய தூதராலும் காட்டித் தராதவைகளை மார்க்கம் என்று சொல்வதும் செய்வதும் பிதாத்தாகும். யார் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்குகிறாரோ அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செய்துள்ளார்கள். நாளை மறுமை நாளில் கௌசர் தடாகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரங்களில் தண்ணீர் பரிமாறிக்கொண்டிருக்கும் போது ஒரு கூட்டம் வரும். அவர்களை மலக்குமார்கள் நபி அவர்களை விட்டும் தடுத்து விடுவார்கள். அல்லாஹுடைய தூதர் கூறுவார்கள், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் அவர்களை சார்ந்தவன் என்று. உடனே மலக்குமார்கள் கூறுவார்கள், அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் உயிரோடு இருந்தவரைதான் அவர்கள் உம் மார்க்கத்தை கடைபிடித்தார்கள். நீங்கள் மரணித்த பின் அவர்களும் மார்க்கத்தில் புதுமையை உருவாக்கினார்கள். இவர்களுக்கு இந்த கண்ணியமிக்க நீரை அருந்துவதற்கு அனுமதி கிடையாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னிலையில் அவமானப்படுத்தப்பட்டு திருப்பி அனுப்பப்படுவார்கள். இந்த தண்டனை யாருக்கு? தொழாதவருக்கா? நோன்பு நோற்காதவருக்கா? இல்லை, மாறாக கண் இமைகளை விடவும் அற்பமாக நாம் கருதும் இது போன்ற புதுமைகளால் தான். இந்த நாடகம் நம்பிக்கை கொண்ட உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹுடைய அச்சத்தை உள்ளத்தில் ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்பியவர்களாக இதை நிறைவு செய்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.